Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நாம் Girls FMல பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, நானும் ஒரு பெண் தானே. நான் ஏன் இந்த டாப்பிக்கை சூஸ் பண்ணேன் அப்படின்னா, நான் ரொம்ப நாளாகவே இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம ஏதாச்சும் பேசணும் அப்படின்னு தோணிட்டு இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி உமன்ஸ் டே, நம்ம இன்றைக்கி இதை பற்றி பேசினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இன்றைக்கி இதை பற்றி பேசுகிறேன். ஒரு பொண்ணு அப்படின்னு பார்க்கும்போது அவளுக்கு பிறந்தப்பவே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுங்க. நிறைய பேர் ஏன் அப்படின்னு கேட்கலாம். ஒரு பொண்ணுக்கு பிரச்சனைன்னு அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை பெருசு பண்ணுறது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சமுதாயம் தாங்க. அந்த பிரச்சனையை மட்டுமே பேசி உயிரோடவே சாவடிப்பாங்க. நமக்கெல்லாம் பிறந்ததும் நம்ம வீட்டில் வழக்கமாக பேர் வைப்பாங்க. அந்த பேர் எதுக்காக வைக்கிறாங்க அப்படின்னா தனக்கான ஒரு அடையாளத்துக்காக தான் அந்த பேரை வைக்கிறாங்க. ஆனால் அந்த சமுதாயம் பெண்களுக்கு ஒரு பேரை வைக்கிறாங்க. வயசுக்கு வரலைன்னா ஒரு பேர் வைக்கிறாங்க, கல்யாணம் ஆகலைன்னா ஒரு பேர் வைக்கிறாங்க, அப்படியே கல்யாணம் ஆகி குழந்த பிறக்கலைன்னா அதுக்கும் ஒரு பேர் வைக்கிறாங்க, புருஷன் இறந்துட்டாலும் அதுக்கும் ஒரு பேரை வைக்கிறாங்க. ஒரு பொண்ணு பிறக்குது அப்படின்னா அந்த பொண்ணு பிறந்தா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குன்ட்டு அந்த பொண்ணுக்கு போய் தெரியுமா? ஆனால் கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் நம்ம வெளியில் வந்த பிறகு நமக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சுனுக்கா அந்த குழந்தை கருவிலே செத்து போயிடுங்க. உண்மையிலே அந்த அளவுக்கு சமுதாயம் கொடுமை பண்ணுறீங்க பொண்ணுங்களை. ஒரு பொண்ணுக்கு தன்னோட கணவன் இறந்துட்டா அவங்களுக்கு ஏங்க விதவைன்னு பேர் வைக்கிறாங்க? உண்மையிலே அந்த விதவைன்னு பேர் சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க. அவங்க வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து போச்சு, அதுக்கே நம்ம அந்த மாதிரி ஒரு பேரை வைக்கணும்? கணவர் இறந்துட்டா பூ வைக்கக்கூடாது, வளையல் போடக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, எந்த நாய்ங்க இதெல்லாம் கண்டுபிடிச்சது? அப்படி பார்த்தா ஒரு பொண்ணு பிறந்ததும் கணவரோடு அங்கே பிறக்குது, கணவரோடு வாழ்ந்துட்டுருக்கா. குழந்தையில இதெல்லாம் அனுபவிப்பாங்களாமா? கணவர் இறந்துட்டா இதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, அனுபவிக்கக்கூடாதுன்னு யாருங்க சொன்னா? இதுதான் பொண்ணுக்கு ஒரு சமுதாயம் தர அடையாளமா? எல்லாத்தையும் விட விதவையாய் வாழ்வது மட்டும்தான் மிகவும் கொடுமை. தன்னுடன் நேற்று இருந்தவன் இன்று உயிருடன் இல்லை. அவன் இல்லை என்பதால் நான் இவ்வுலகில் வாழும் வரை நடைப்பிணமாய் வாழ்கிறேன். அவன் இல்லாத வாழ்க்கையை வாழவும் முடியாமல், பிள்ளைகள் முகம் பார்க்கையில் சாகவும் முடியாமல், வாழும் ஒவ்வொரு நிமிடமும் நரகம் என்று தெரிந்தும் இம்மண்ணில் சாயும் வரை அவன் நினைவுகளை சுமந்து கொண்டு வாழ்வது சொல்ல முடியாத வலி. உண்மையிலே பொண்ணாக பிறந்தா அவங்களுக்குள்ள எல்லாத்துக்குமே கஷ்டன்றது ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டை வச்சு யாரையும் அசிங்கப்படுத்தாதீங்க. அவங்களுக்கான பேரை எதையும் வைக்காதீங்க. உங்களால் மற்றவங்களுக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னாலும் வார்த்தையால் யாரையும் கொல்லாதீங்க. நிரந்தரம் இல்லாதது நம் வாழ்க்கை. ஒவ்வொரு நிமிடமும் அனைவரிடம் அன்பை மற்றும் பகிர்வோம். Happy women's day.